Hello friends, welcome to ITHU EN KUDUMBAM சேனலில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வெந்தயக்கீரை சப்பாத்தி. இது எப்படி பண்ணலான்னு என்னோட North Indian ஃப்ரெண்ட் அவங்க ஊர் ஸ்டைலில் எப்படி சப்பாத்தி சாஃப்டாக பண்ணலான்னு நமக்காக பண்ணி காட்ட போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃப்ரெஷ்ஷான வெந்தயக்கீரையை எடுத்துகிட்டு நல்லா பொடி பொடியாக தண்டோட கட் பண்ணி எடுத்து ஒரு வடிகட்டியில் போட்டு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கிறாங்க. இப்போ ப்ளைன் சப்பாத்திக்கு மாவு பிசைய போகிறாங்க. தேவையான அளவு மாவு, உப்பு, தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிறாங்க. இப்போ எண்ணெய் சேர்த்து பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ வெந்தயக்கீரைக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணி மாவு எப்படி பிசையலான்னு பார்க்கலாம். அதுக்கு இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா சேர்த்து அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள், சர்க்கரை, உப்பு, தயிர், பெருங்காயத்தூள், வெள்ளை எள்ளு, கட் பண்ணி வச்சுருக்க கீரை. இப்போ நம்ம சொன்ன தேவையான பொருட்கள் எல்லாம் ஒன் பை ஒன் சேர்த்துக்கிறாங்க. வெந்தயக்கீரையில் இயற்கையாகவே கசப்புத்தன்மை இருக்கும். அதுக்காக சுகரை ஆட் பண்ணிக்கிறாங்க. இந்த இடத்துல சுகர் வேண்டாம்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கிறாங்க. இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம ஊற வச்சுருந்த சப்பாத்தி மாவை எடுத்து நல்லா பிசைஞ்சுக்கிறாங்க. இப்போ அந்த சப்பாத்தி எப்படி போடலான்னு பார்க்கலாம். இப்போ சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறாங்க. அரிசி மாவை தொட்டு தேய்ச்சோன்னா ஒட்டாமல் தேய்க்க வரும்னு சொல்கிறாங்க. தவா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ சப்பாத்தியை போட்டுக்கலாம். லைட்டாக பபுள்ஸ் வரவும் அப்படியே டைரெக்டாக ஃப்ளேமில் காட்டுறாங்க. பாருங்கள் எப்படி உப்பி வருதுன்னு.
இப்போ சப்பாத்தி சாஃப்டாகவே இருக்கிறதுக்கு கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ வெந்தயக்கீரை சப்பாத்தி மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த சப்பாத்தி எப்படி போடலான்னு பார்க்கலாம். இந்த வெந்தயக்கீரை சப்பாத்தி சுகர் ஆட் பண்ணாமல் பண்ணும்போது டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு கூட ரொம்ப நல்லதுங்க. இதே முறையில் நம்ம பாலக்கீரை, முருங்கைக்கீரையில் கூட பண்ணி சாப்பிட்லாம். ஃபைனலாக இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க, ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு. இப்போ இந்த ரெசிப்பியை ஹிந்தியில் மேத்தி தேப்லான்னு சொல்கிறாங்க. இது கூட இவங்க தயிரில் கொஞ்சம் உப்பு, மிளகாய் பொடி சேர்த்து பிக்கிள் கூட வச்சு சாப்பிட்றாங்க. இதை நான் சாப்பிட்டு பார்த்தேங்க, அவ்வளோ சாஃப்டாக டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது என் குடும்பம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.